Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் பிரசன்னமும் உங்களை நிரப்புவதாக. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலம் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகுவார். சோர்ந்து போகிற ஒரு நிலை, திடீர்னு நம்ம உடல் கூட சோர்ந்து போயிடும், அது களைத்து சோர்ந்து போகும். அதுபோல் சில மனசு சோர்ந்து போகும். மனசு சோர்ந்து போச்சுன்னா, உடல் சோர்ந்து போனால் ரிஃப்ரெஷ் ஆகிடலாம். ஆனால் மனசு சோர்ந்து போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கதான் நீதிமொழிகள் 24:10 சொல்லுது, ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால். நிறைய பேருங்க நல்ல தைரியசாலியாக இருப்பாங்க, பெரிய வீரராக இருப்பாங்க, பலசாலியாக இருப்பாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. வாழ்க்கை ஒரு ஆபத்து. இந்த ஆபத்து நம்ம பார்க்குற விதத்தில் இருக்குது. நீங்கள் ஆதி 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தில் எலியாவை குறித்து ஒரு சம்பவம். எலியா சோர்ந்து போயிட்டார். யேசபேலை குறித்து ஒரு புரிதல், அவள் மோசமான சூனியக்காரி, பொல்லாதவள் அப்படி நினைக்கும் போது அந்த பிரச்சனை அவளுக்கு பெருசாக தெரியுது. இது அநேகருடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை போதகாரமாக நினைக்க பார்த்தா சோர்ந்து போகிறார். ஆபத்து இல்லாத மனுஷன் யாரும் இல்லை, குறையில்லாத மனுஷன் யாரும் இல்லை, கஷ்டம் இல்லாத மனுஷன் யாரும் இல்லை. ஆபத்தும் கஷ்டம் வரும்போது அங்கே நீதிமொழி 28:1 சொல்கிறது, நீதிமான் சிங்கத்தை போல அவன் தைரியமாய். சிலதெல்லாம் ஆயிரம் பேசினாலும் சில விஷயங்களை காதிலே அதை கேட்டு உள்வாங்கும் போது எத்தன்மையான தைரியசாலியாக இருந்தாலும் அவன் சோர்ந்து போவார்கள். அதைத்தான் ஆபத்து ஒரு மனிதன் வாழ்விலே அது சோர்வை உண்டு பண்ணும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலே, அவர் கர்த்தர் சிட்சிக்கும் போது கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. ஆண்டவர் நம்மளை சிட்சிப்பார், சில சோதனைகளை தருவார், நல்வழிப்படுத்துவார். அப்போ தகப்பன் சிட்சிக்காத புத்திரன் உண்டோ? எந்த தகப்பன் தன் பிள்ளை மேல் அன்பு செலுத்துகிறானோ அவங்களை கண்டித்து உணர்த்துவார். இறைவன் கூட நம்மளை சிட்சிப்பார். சில நெருக்கடிகள், சில கஷ்டங்களையும் நம் தவறுகளை புரிய வைப்பதற்கு, தேவ அன்பை புரிய வைப்பதற்கு, சில மனிதர்களை புரிய வைப்பதற்கு அவர் சில சந்தர்ப்பங்களை நாம் தரும்போது நாம் மெய்யாகவே சோர்ந்து போயிடுவோம். அதுதான் கர்த்தர் உங்களை சிட்சிக்கும் போது நீ என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் இன்னும் கூட ஆமோஸ் 3:13 படிக்கும்போது, 8:13 படிக்கும்போது, இளைஞர்கள் தாகத்தினாலே சோர்ந்து போவார்கள். அப்படின்னா நமக்கு வர வேண்டிய பணம், பொருளாதாரம், செழிப்பு, இல்லை வறட்சி, வறுமை வரும்போது அட என்னடா வாழ்க்கை, நிறைய பேர் சூசைட் கூட பண்ணியிருக்கான் சோர்ந்து போய். ஒரு முந்தா நாள் ஒரு வீடியோவில் காசாவில் ஒரு குட்டி பையன், நாங்கள் மண்ணை தான் தின்ன முடியும், என்ன இருக்குது மண்ணை அள்ளி சாப்பிட, இதான் எங்களுக்கு மிச்சம், எதுவுமே இல்லைன்னு அந்த குழந்தை சோர்ந்து போகுது. அப்போ பொருளாதாரம் ஒரு மனிதனை சோர்ந்து போக செய்யும். யோபு 19:27 யோபு சொல்லுகிறா, உன் நேசத்தாலே நான் சோர்ந்து போனேன், ஆண்டவரே உம்மை பார்க்க பார்க்க உன்னத பாட்டில் சொன்னால் உன் நேசத்தினாலே இறைவன் மேல் இருக்கிற அன்பு அவரை காண, அவரை பிரசனத்தை உணர சிலர்லாம் அந்த தெய்வ பக்தியினால சோர்ந்துவார். சோர்வு எதுவாக இருந்தாலும், எந்த வகையில் சோர்வாக இருந்தாலும், அந்த சோர்வை போக்கி பலத்தை தருவதற்கு ஒரே ஒரு வழியை சொல்கிறார். கர்த்தருக்கு ஒரு மனிதர் காத்திருக்கும் போது, அவர் நீதிக்கு காத்திருக்கும் போது, அவருடைய சித்தத்திற்கு காத்திருக்கும் போது, அவருடைய திட்டத்திற்கு காத்திருக்கும் போது, அந்த மனிதனுக்குள்ளே ஒரு புது பலன், புது சக்தி உண்டாகுது. மக்களே, ஒருவேளை நீங்கள் யார் யாரும் எங்கே காத்திருக்கலாம். ஒரு மனிதன் பெதஸ்தா என்ற குளத்திலே போய் 39 ஆண்டுகள் ஏன் காத்திருக்கிறான்? அவன் முடவனாக இருக்கிறான், நடக்க முடியவில்லை, பேரலைஸ், பக்கவாதம். யாராவது கொண்டு வந்து அந்த தண்ணியிலே மூழ்கி காப்பாற்றுவார்களா நினைப்பு. ஏனென்றால் அந்த குளத்தை ஒரு தூதர் வந்து கலக்குவானாம். யார் முந்தி இறங்குறார்களோ அவர் சுகமடையும். ஆனால் இவனால் நடக்க முடியல, கை காலெல்லாம் வராதவன். அதுக்கு முன்னாடி ஒருத்தன் சுகம் பெறான். 39 வருஷமாய் அந்த குளத்துக்காய் காத்திருக்கிறான். மக்களே, ஒருவேளை இவர்கள் மூலம் சுகம், அவர்கள் மூலம் சுகம், இவர்களால் நன்மை நினைச்சிருக்கலாம். தேவனுக்காக, இயேசுக்காக, ரட்சிப்புக்காக காத்திருந்து பாருங்கள், உங்க கண்ணீரெல்லாம் மாறும். ஒரு கழுகு தன் ரோமமெல்லாம் அழகெல்லாம் கூர்மை இழந்து மங்கி இருக்கும் போது இந்த கழுகு உயர பறந்து போய் ஒரு குகைக்குள்ளே மறைத்து கொண்டு இருக்கிற மிச்ச மீதி முடியெல்லாம் பிச்சு எடுத்து மங்கி போன அந்த அழகு, உதறி போன அந்த சிறகு, அது முளைத்து மீண்டும் புதுமையாய் வருகிற வரைக்கும் அது காத்திருக்குமா? நீங்கள் கூட இயேசப்பாவுடைய அன்பிலே, அவர் ரட்சிப்பிலே, அவருடைய நேரத்துக்கு காத்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் பறப்பீர்கள், மேன்மையாக இருப்பீர்கள். இந்த சோர்விலிருந்து தேவன் உங்களை காக்க வல்லவராக இருக்கிறார். அவர் சோர்ந்து போவனுக்கு சத்துவம் தருவார். நீ சோர்ந்து போயிட்டியா? வியாதியில சோர்ந்து போயிட்டியா? ஆபத்துல சோர்ந்து போயிட்டியா? சில மனிதர்களால் சோர்ந்து போயிட்டியா? சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை தருவது நிச்சயம். இந்த வார்த்தைப்படி கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார். அவருடைய பிரசன்னத்திலே, ஜெபத்திலே அவருக்காக காத்திருங்கள். தேவன் உங்களை உயர்த்துவார். God bless you. God bless you.